Hello mister பயில்வான்களா?
ஆமா.
ஆ, என் பேர் சுசித்ரா சார், நான் பிளேபேக் சிங்கர்.
ஆ.
சார், நீ உங்களுடைய லேட்டஸ்ட் வீடியோ பார்த்தோம். அதில் வந்து நீங்கள் என்ன பைத்தியம், ட்ரக் அடிக்ட்டு, அப்புறம் யார் எந்த செக்ஷுவல் ஃபேவர்ஸ் கேட்டாலும் பண்ணுவேன்லாம் சொல்லியிருக்கீங்களே, இதுக்கு உங்களுக்கு ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா?
இல்ல இல்ல அப்படி நான் சொல்ல இல்ல இல்ல அப்படி நான் சொல்லவே இல்லையே.
இல்லை சொல்லியிருக்கீங்க. அந்த வீடியோ உங்களுக்கு அனுப்புகிறோம்.
ம். ம்.
நீங்கள் அந்த மாதிரி சொல்கிறதுக்கெல்லாம் யாராவது சொல்லி சொல் சொல்ல வச்சு சொன்னீங்களா, இல்லை உங்கள் கையில் ஏதாவது ஆதாரம் இருக்கா?
இல்ல, அது எது எழுதி கொடுத்தது தான் நான் பேசிருக்கேன் எனக்கு. சரி, நீங்க சொல்லுங்க. இப்ப நீங்க உங்க கருத்து சொல்லுங்க, நான் சொல்லிடுறேன். ஒண்ணும்
எனக்கு கருத்தே கிடையாது. நீங்கள் என்னை பற்றி ரொம்ப அசிங்க அசிங்கமாக ஆபாசமாக பேசியிருக்கீங்க.
இல்ல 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 அது வந்து அந்த சமயத்துல ட்ரக் அடிக்டா இருந்ததெல்லாம் பத்திரிகை எல்லாம் வந்துச்சு.
இல்ல இல்ல, இப்ப லேட்டஸ்ட் வீடியோ நீங்க போட்டிருக்கீங்க, தனுஷ் டிவோர்ஸ் சம்பந்தப்பட்ட வீடியோ, அதுல மறுபடியும் குத்தி குளறி இருக்கீங்க.
நானுமே உங்க உங்க டைவர்ஸ் இல்ல இல்ல டைவர்ஸ்.
சுசித்ராவை பத்தின்னு ஃபர்ஸ்ட் டென் மினிட்ஸும் என்னை பத்தி பேசியிருக்கீங்க.
ஓ அப்படியா?
உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? சரி, உங்களுக்கு அனுப்புறேன்னா
எந்த இதுல எந்த ஆ சரி.
அதுல நீங்க வந்து சுசித்ரான்றவங்க முழு பைத்தியம், அவங்க வந்து ட்ரக் அடிக்ட், அவங்க வந்து ஹோட்டல்ல போய் கத்து கத்துன்னு கத்துவாங்க, கார்த்திக் குமார் பாவம் அவர் தான் காப்பா, இருங்க ஒரு நிமிஷம் பேச விடுங்க, கார்த்திக் குமார் பாவம் அவர் தான் காப்பாத்தினாரு, அவர் தான் அவருக்கு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தாங்க, இருந்தாலும் அவங்க முழு பைத்தியம் ஆயிட்டாங்க, யார் என்ன கேட்டாலும் கொடுப்பாங்க அப்படின்னு நீங்க ஒரு மாதிரி ஹிண்ட் பண்ணி எல்லாம் சொல்லியிருக்கீங்களே, அதுக்கு உங்களுக்கு ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா?
இல்ல இல்ல நான் இல்ல இல்ல ஏற்கனவே ஆ அது வந்து உங்க இல்ல, அவரு சொன்ன அவர் பேட்டியை தான் நான் போட்டிருந்தேன். அவர் பேட்டி பத்திரிகையில இருந்தது, அதுதான் எடுத்து போட்டிருந்தேன்.
இல்ல, சுசித்ராவை பத்தி நீங்க டோட்டலி உங்க ஓன் ஒப்பீனியன் தான் சொல்லியிருக்கீங்க இல்லையா?
இல்ல இல்ல என் ஒப்பீனியன் இல்ல, அவர் சொன்னதைத்தான், அவரு உங்க வீட்டுக்காரர் சொன்னதைத்தான். இந்த மாதிரி அவங்க நான் ட்ரீட்மெண்ட் பண்ணேன், கடைசியில என்னால சமாளிக்க முடியல, அதனால நான் டைவர்ஸ் பண்ணேன் அப்படின்னு சொன்னாரு. அதை நான் சொல்லியிருந்தேன்.
அது நீங்க அவருக்கு சாதகமா சொல்லியிருக்கீங்க இல்லையா? என்ன டோட்டல் பைத்தியம்னு நீங்களும் சொல்லிட்டீங்க.
இல்ல அவரு இல்ல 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 இல்லம்மா, அவரு சொன்ன தகவலைத்தான் நான் சொன்னேன் தவிர
இல்ல, உங்க தகவல் நான் உங்களுக்கே அனுப்புறேன் அந்த யூடியூப் வீடியோவை. முடிஞ்சா நீங்க வாட்ஸ்அப்லயே கொஞ்சம் ரெஸ்பாண்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க ரொம்ப எல்லை மீறி போயிட்டீங்க.
இல்ல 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 நான் என்ன சொல்றேன், அவர் சொன்னதை இல்ல நீ- நீங்க இப்போ எப்ப இருப்பீங்க?
இல்ல, நீங்க ரொம்ப கேவலத்துக்கு எல்லை மீறி போயிட்டீங்க. நீங்க நீங்க better see this call is also being recorded. நீங்களும் ரெக்கார்ட் பண்றீங்க, நானும் ரெக்கார்ட் பண்றேன் தான். சோ பெட்டர் நான் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அந்த வீடியோ அனுப்புறேன், அதுக்கான தக்க ரெஸ்பான்ஸ் நீங்க ப்ளீஸ் அனுப்புங்க.
இல்ல இல்ல நான் ரெக்கார்ட் பண்ணல, கண்ணால வந்துகிட்டு இருக்கு. இல்லம்மா, நான் சொல்றேன், நீங்க பேச நான் கேட்கல, நான் பேசுறேன், கொஞ்சம் கேளுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போ நீங்க ரெடியா இருந்தீங்கன்னா நான் மாலை முரசு டிவில இருந்து உங்களை வந்து பேட்டி எடுக்கிறேன், பிரச்சனை பண்ணுவேன்.
நான் எதுக்கு உங்கள்கிட்ட பேசணும்? நீங்க என்னை பத்தி ரொம்ப அசிங்கமா பேசியிருக்கீங்க. Why should I talk to you?
ஐயா, ஏங்க எல்லாத்துக்கும் வந்து ஒரு வ- ஒரு பிராயச்சித்தம்னு ஒண்ணு இருக்கு.
நீங்க பிராயச்சித்தம் பண்ணணும்னா பப்ளிக்கா அப்பாலஜி போட்டு வீடியோ போடுங்க. நான் எதுக்கு உங்கள்கிட்ட பேசணும்?
இல்ல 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 நீங்க உங்க உங்க தரப்பு நியாயம் என்ன சொல்லுங்க.
நான் எந்த கருத்தும் நான் வெளிப்பட, I don't want to prove anything that you are talking baseless things.
நான் ஏன்
உங்கள்கிட்ட ஆதாரமும் இல்ல, எவிடன்ஸும் இல்ல, ஒரு நியூஸ் பேப்பர் ஆர்டிக்கல் வச்சு நீங்க கண்ணா பின்னான்னு ஒருத்தர் மேல குற்றச்சாட்டு போடுறீங்க.
இதுல ஆதாரம் இல்ல இல்ல அவர் சொ- அவர் சொன்ன பேட்டியை தான் அவர் சொன்ன இல்ல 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 அவர் சொன்ன பேட்டியை தான் சொல்லியிருந்தேன்.
என்னவா இருந்தாலும் சரி, உங்க வாயால தானே வந்துச்சு,
அவரு ஏன்னா அவர் சொன்னதை தாங்க சொல்லியிருந்தேன்.
உங்க மூஞ்சி தானே இருக்கு யூடியூப் வீடியோல. அவர் மூஞ்சி இருக்கா, அவர் வாய் இருக்கா?
இல்ல அவர் அவர் போட்டோ இருந்திருக்கும். அவரு
எல்லாமே நீங்க தானே அந்த நீங்க இன்ஃபேக்ட் அந்த யூடியூப் வீடியோல அந்த பேட்டியோட பேசிஸ்ல தான் நான் சொல்றேன்னு கூட சொல்லவே இல்லையே.
அப்படிதான் அவர் சொன்னாருன்னு தான் சொல்லியிருக்கேன்.
இல்லவே இல்லையே. அவர் சொன்னாருன்னு நீங்க சொல்ல, ப்ளீஸ் நீங்க வந்து தயவு செஞ்சு உங்களோட ஓன் சேஃப்டிக்கு நான் இப்ப அந்த வீடியோ அனுப்புறேன். நீங்க மறுபடியும் ஃபர்ஸ்ட் டென் மினிட்ஸ் நீங்க சுசித்ராவை பத்தி சொன்ன அத்தனையும் நீங்க கேட்டுட்டு ஒண்ணு ஒண்ணா நீங்க வந்து வாட்ஸ்அப்ல ரெஸ்பாண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு அது பெட்டர்.
அது எந்த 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 சேனல் எந்த சேனல் எந்த இல்ல, அதுல ஒண்ணும் பிரச்சனை இல்லை. எனக்கு நான் எனக்கும் குழந்தை குட்டிகளுக்கு அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை. நான் என்ன சொல்றேன், அது எந்த ஆமா
இருக்குல்ல குழந்தை குட்டி, அப்ப அவங்கள பத்தி இப்படி யாரா பேசினா நீங்க பொறுத்துப்பீங்களா?
இல்ல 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 அவர் சொன்ன ஏங்க ஒரு ஒருத்தர் கொடுத்த பேட்டியை போடுறது அதுக்கு என்னை பத்தி
இல்ல நீங்க பயங்கர இன்னசென்ட் மாதிரி எல்லாம் பேசாதீங்க. இந்த பேட்டியை நாங்க நாலஞ்சு தடவை பார்த்துட்டு தான் உங்களுக்கு கால் பண்றோம்.
நீங்களும் அப்ப அதே அப்ப அதே தான் நான் திருப்பி சொல்லுவேன்.
ஓகே?
நீங்களும் இன்னும்
இல்ல நீங்க ரொம்ப வெகுளி மாதிரி ஒண்ணும் தெரியாத மாதிரி எல்லாம் பேசாதீங்க. உங்களுடைய இதுக்கு முன்னாடி நீங்க யாரெல்லாம் பத்தி என்னெல்லாம் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சும்மா கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணாலே நீங்க ஒரு வதந்தி கிளப்புற ஆளுன்னு நல்லாவே ப்ரூவ் ஆயிரும் இல்லையா?
இல்ல அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
அப்படிதான், அப்படியே தான்.
அவர் பேட்டி ஏங்க பத்திரிகையில இருக்கு.
நீங்க இத்தனைக்கும் நீங்க சேனல் ஸ்டார்ட் பண்ணி எதுவுமே பண்ணல. நீங்க யார் தோல்லையோ யார் தோல்லையோ கன் வச்சு சுடுறீங்க நீங்க.
ஆமா ஆமா இல்ல இல்ல அப்படி கிடையாது. அவங்க அவங்க தான் அதுல இப்ப ப்ராஃபிட் எயிட்டி பர்சன்ட் அடைகிறாங்களே தவிர அதையும் நான் ஓப்பனா பேசிடுறேன்.
எனக்கு உங்க காசு நீங்க எவ்வளவு வாங்குறீங்க எவ்வளவு குடுக்குறீங்க அதை பத்தி எனக்கு ஒண்ணும் தெரிய வேண்டாம் சார். அதை நீங்க போலீஸ்ட்ட சொல்லுங்க.
இல்ல நான் என்ன சொல்றேன்னா, நீங்க உங்க கருத்தை இப்ப நீங்க சொல்லுங்கன்னு சொல்றேன் நான்.
எனக்கு எந்த என் கருத்து என்னன்னா உங்களை அரெஸ்ட் பண்ணணும். You should be arrested for all the time talking nonsense about female cinema artists. You are a sexist journalist.
சரி, அதுக்கப்புறம் இல்ல அதுக்கப்புறம் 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 இல்ல
You are very, very unscrupulous. You do not do your research. You only talk for people who pay you. Yes or no? எங்க காசு வாங்குறீங்களோ அவங்களோட லவுட் ஸ்பீக்கர் ஆவறீங்க நீங்க, கரெக்டா? இந்த சுசித்ரா உங்ககிட்ட உங்க உங்களை என்ன பாவம் பண்ணிச்சு?
நான் அவர் சொன்ன பேட்டியை தான் போட்டிருக்கேன் தவிர எனக்கு எனக்கு உங்களுக்கு என்ன பர்சனல் எனக்கு உங்களுக்கு என்ன பர்சனல் இல்ல
இந்த சுசித்ரா உங்க எதிரா என்ன மோசம் பண்ணிச்சு? அவ்வளவு சந்தோஷமா கீச்சு எறியறீங்களே ஒரு பொண்ண.
இல்ல எனக்கும் உங்களுக்கு ஏதாவது நீங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ் பண்ணலையா?
ஆஹ் இல்ல இல்ல சீரியஸா கேக்குறேன், நான் சுசித்ராவாவே கேக்குறேன்.
இல்ல டைவர்ஸ் பண்ணலையா? நீங்க டைவர்ஸ் பண்ணலையா?
ஒரு பொண்ண அவ்வளவு ஆபாசமா நாக்குல நரம்பே இல்லாம வாய்க்கூசாம போய் சொல்லி அசிங்க அசிங்கமா டிஃபேம் பண்றீங்களே.
இல்ல நீங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ் பண்ணி நீங்க கார்த்திக் குமார நீங்க டைவர்ஸ் பண்ணலையா?
நான் உங்க கேள்விக்கு எதுக்கு பதில் சொல்லணும்?
இப்படி சொன்னா அப்புறம் நான் என்ன செய்ய போறேன்? அப்படி பண்ண அப்படி சொன்னா
இல்ல நான் ஏன் உங்க கேள்விக்கு பதில் சொல்லணும்? நீங்க ஏன் கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நான் உங்களை பத்தி யூடியூப்ல பேசினேனா? இல்லையே, நீங்க தான் என்னை பத்தி யூடியூப்ல பேசிருக்கீங்க. சோ நீங்க பதில் சொல்லுங்க.
இல்ல நான் என்ன சொல் அதாவது அவரு சொன்னதைத்தான் நான் சொல்லியிருக்கேன். அந்த டைவர்ஸ் ஆனது ஏன் என்ன காரணம் ரெண்டாவது
அப்ப போலீஸ் உங்களை விசாரணைக்கு கூப்பிட்டா அவர் பேரை சொல்லுவீங்களா?
ஆமா கண்டிப்பா சொல்லுவேன்.
சரி, okay, thank you so much.